எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ. ஒவ்வொரு தடவையும் சொல்லுவோம் ஏதாவது ஒரு காரணத்தினால நீண்ட நாள் தள்ளி போயிட்டுருக்குன்னு. பட் ஆனால் இப்படி ஒரு காரணம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொல்கிறது, ரொம்ப நன்றி தான் சொல்லணும். அதாவது இவ்வளோ ஒரு கஷ்டமான காலத்தில் மக்கள் அத்தனை பேரோட சப்போர்ட்டும் ஆறுதலும் எங்களுக்கு கொடுத்தீங்க தெரியுமா, அதுக்கு பெரிய நன்றி. ungal Pandiyamma சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கும் பெரிய நன்றி. நிறைய பேர் வந்திருந்தாங்க, மாமாவோட இறுதி உ ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ என்ன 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 பண் என்ன கைமாறு செய்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு. இந்த ஒரு இழப்பை நாங்கள் வந்து பெரும் இழப்பாக இருந்து மனசுடைஞ்சிருக்கும் போது நாங்களாம் இருக்கோம் அப்படின்னு வந்து நின்றது வந்து பார்த்திங்கன்னா மறக்க முடியாத விஷயம். ஸோ இந்த மக்களுக்கு எப்போயுமே இந்த குடும்பம் வந்து கடமைப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பெரிய thank you. ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக எல்லாருமே இருந்தீங்க. அன்றைக்கி அப்பாவோட லாஸ்ட் மினிட் கடைசி இறுதி ஊர்வலத்தில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், அண்ட் வந்து பொலிட்டிக்கல் சைடோ அஃபிஷியல் சைடோ அண்ட் மக்களாகிய நீங்கள் வந்து அவ்வளோ எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தீங்க. மீடியா சைட்லேயும் ப்ரெஸ் அண்ட் மீடியாலேயும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தீங்க. இது நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாதது, கனவுல கூட வந்து இந்த சுச்சுவேஷன் வருமான்றது நாங்கள் பர்ஸ்னலாக நான் நினச்சி பார்க்கல. மேபி எப்படி சொல்கிறது, இது வந்து இதுலேருந்து வெளியில் வரதே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நானும் நான் வீடியோ வேண்டாம்மா, கொஞ்சம் எனக்கு மென்டலாக பிரேக் வேணும். ஃபிசிக்கலாக நம்ம வந்து அடுத்தடுத்த ஒர்க் நோக்கி ஓடிட்டே இருக்கோம். பட் ஆனால் மென்டலாக ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு பிரேக் வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். பட் ஆனால் சில பேருக்கு சில விஷயங்கள் நம்ம கன்வே பண்ணணும் அண்ட் thanks சொல்லணும். அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ.
கண்டிப்பாக இல்லை, முடங்கி இருக்கனால நமக்கு ஒன்றும் இல்லை. நீ அடுத்த அடுத்த விஷயத்தை நோக்கி பயணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசாமல் இருக்க வரைக்கும் நிறையா பேர் நிறையா விஷயங்கள் பேசுனாங்க. நிறையா விஷயங்கள் வந்து நானே நிறைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்தோம். பட் ஆனால் நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறையா பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லோரும் பேசுகிறதெல்லாம் உண்மையானு பார்த்தோன்னா பத்து சதவீதம் உண்மைன்னு தான் சொல்லணும். தொண்ணூறு சதவீதம் வந்து அவங்களோட ஓன் ஸ்க்ரீன் ப்ளேயில் இது பண்ணுறாங்க. பட் அஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு இழப்பு, அப்புறம் ஒரு மூணு வருஷமாக மெடிக்கல் பண்ணிகிட்டு இருந்தோன்னா அந்த குடும்பத்தில் வந்து ஃபினான்ஷியலாக எவ்வளோ டவுனாக இருந்திருக்கும்ன்ட்டு. ஸோ அது மாதிரி அந்த விஷயங்கள்லாம் வந்து உண்மை தான், அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதை அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக தான் தொடர்ந்து ஓடிட்டுருக்கோம், தொடர்ந்து பயணிச்சுட்ருக்கோம். அப்புறம் என்ன சொல்கிறது,
எஸ், ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் நான் இங்கே ஒரு டாட்டராக கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். ஏன்னா இது சம்மந்தப்பட்டு எந்த இன்டர்வியூஸுமே வந்து எந்த ஒரு சோஷியல் மீடியாவோ எதுலேயுமே வராது. அப்பாவுடைய பதினாறாவது நாள் ப்ரெசன்ட் மீடியா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, மேம் நீங்கள் அன்றைக்கும் பேசலை, இன்றைக்கும் நீங்கள் ஆஸ் அ ஃபேமிலியாக பேசணுன்னால மட்டும்தான். அன்றைக்குமே நான் வந்து thanks மட்டும் தான் சொல்லியிருந்தேன். But what happen what was அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் எங்கேயுமே ரிவீல் பண்ணலை. அது வந்து எனக்கு, அம்மாவுக்கு, மாமாவுக்கு, எங்கள் மூணு பேருக்கு மட்டும்தான் நாங்கள் எவ்வளோ ஓடணும், எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியும். அதை தாண்டி அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் உண்மையாக வந்த எல்லாருக்குமே எப்படி சுச்சுவேஷன், அப்பாவை நான் எதனால அட்மிட் பண்ணன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து சமீபமாக நிறைய பேர் வந்து இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. பட் I think அவங்க எல்லாமே ஒரு நல்ல director, they have a very good screenplay skill. So வந்து அவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் ப்ளே கொடுக்குறாங்க. பட் அதெல்லாமே உண்மை பொய்ன்னு நான் வந்து அதை கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் வந்து மக்களுக்கு நான் என்ன பர்சனலாக சொல்லணும்னு எனக்கு தோணுனது என்னென்னா, அவங்கெல்லாம் அப்படி பேசினா மட்டும்தான் இந்த மீடியாவில் இந்த இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் ஆக முடியும். ஒரு இன்டர்வியூ கொடுத்தாலோ இல்லை ஒரு இது பண்ணாலோ அவங்க சஸ்டெயின் ஆக முடியும். பட் எங்கள் மூணு பேருக்கும் அப்படி கிடையாது. எனக்கு பின்னாடி indraja robo சங்கர்ன்ற பெரிய பொறுப்பு இருக்குது. அவருக்கு son in law of robo சங்கர்ன்ற பெரிய இருக்குது. அவங்களுக்கு ஒய்ஃப் ஆஃப் robo சங்கர்ன்ற பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. ஸோ இதை நாங்கள் எப்படி பெருமைப்படுத்தணும், எப்படி காப்பாற்றணுன்றது எங்களுக்கு தெரியும். அதுக்காக நான் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி இங்கே நான் பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. எங்கள் அப்பா எனக்கு எங் எங்களுக்கு அதை சொல்லித்தரல, எங்கள் மூணு பேருக்குமே. ஏன்னா அப்பா வந்து ஃபஸ்ட் டைம் ஜாண்டிஸில் நம்ம அட்மிட் பண்ணப்போ சொன்ன சொன்னது என்னென்னா, இவங்கெல்லாம் இப்படி தான் பேசுவாங்க, இதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும் தான் எங்களுக்கு அப்பா வந்து சொல்லி கொடுத்து வளர்த்துனாரு. ஸோ அதை தான் நான் இந்த இடத்துல போல்டாக மூவ் பண்ண போகிறேன். பட் அப்பா எப்படி நாங்கள் அட்மிட் பண்ணோம் அப்படின்ற விஷயம் மட்டும் நான் இங்கே ஒரு ஜஸ்ட் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். அப்பா வந்து நிறைய இன்டர்வியூஸ், நிறைய சோ கால்டு பெரிய பெரிய ஆளுங்க சொன்னாங்க, அவர் வந்து ten days twenty days one மந்த்தாக வந்து பெட் ரிட்டனு, அவர் வந்து நடக்க முடியாமல் இருந்தார் அப்படி. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாளைக்கு ஷூட் போகிறாருன்னா இன்றைக்கி காலையில் நச்சுக்கு சாப்பாடு விட்டுட்டு விளையாண்டுட்டு இந்த ஸ்ட்ரீட்டில் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு தேவையான பால், முட்டை, தயிர் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு தான் போனார். அண்ட் அடுத்த நாள் காலையில் ஷார்ப்பாக ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஷூட்டுக்கு போனவர். பட் அன்னைக்கு அப்பாவுக்கு கொஞ்சம் லோ பிபியாக இருந்திருக்கு. அதனால தான் நாங்கள் வந்து அட்மிட் பண்ணோம். அண்ட் அதோட ஃபுல் டீட்டெயில் வந்து மாமா சொல்லுவார். எனக்கு அது சொல்கிற அளவுக்கு இன்னும் தைரியம் கூட நான் எடுத்துகிட்டு வரல. எனக்கு இன்னும் அவ்வளோ ஸ்ட்ராங் இன்னும் எனக்கு வரல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது அதான் நான் முதல் நாள் வரையும் நல்லா தான் இருந்தார். நீங்கள் பார்த்துருக்கீங்க, அது இது அது ஷூட்டோட நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெலிகாஸ்ட் ஆச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில், ஏன்னா அன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஒரு எந்திரிச்சு போனாலும் நாங்கள் யாருமே காலையில் கவனிக்கல. ஏன்னா நாங்கள் பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் போயிட்டு வீடியோ காலில் பேசும்போது மீசை எடுத்துட்டாங்க இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருந்தோம்.
ஷூட்டில் ஷூட்டுக்கு வந்துட்டேன், நான் நல்லபடியாக அந்த ஷூட் போயிட்டுருக்கு, லெவன் தேர்ட்டிக்கு எனக்கு முடியும் நைட்டு, நான் வந்துடுவேன் அப்படின்னாரு. அன்றைக்கி எங்களுக்கு இன்னொரு ஒரு ஷூட் இருந்ததுனால நாங்கள் பக்கத்தில் வெளியே வெளியே போயிருந்தோம்.
தம்பியோட மொட்டை அடிக்க போகிறனால முடியோட ஒரு ஷூட்.
ஆமாம், அந்த மொட்டை எடுக்க போகிறனால மொ முடியோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் அது விஷயமா போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மதுரைக்கு போக வேண்டிய சூழ்நிலை, அங்கே ரூம்ஸ்லாம் புக் பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்த சூழ்நிலை. இப்போ இடையில ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இவர் காலிலேருந்தே என்னென்னா ஒரு டயர்ட்னஸ் ஃபீல் ஆயிருக்கு. அப்போ நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறோம்ல, அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அந்த டயர்ட்னஸ் ஃபீல் ஆனது எங்கள் நம்மகிட்ட யார்ட்டையும் கன்வே பண்ணவே இல்லை. தென் மதியம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷூட் போயிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்திருக்காரு. அப்போ அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிவிட்டு, அப்போயும் என்னென்னா வீட்டுக்கு சொல்ல வேணாம், வீட்டுக்கு சொல்லாத பயந்துருங்க, அதுங்க ஆச்சா வச்சா கத்திட்டு திரியுங்க, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், இப்போ என்ன ரெண்டு ட்ரிப்பு போட்டு நான் பாட்டு வீட்டுக்கு எந்திரிச்சு போயிடுவேன் இப்படி தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு.
ம்
நாங்கள் பதினொன்றரை ஆயிடுச்சு இன்னும் வரலையேன்னு ஃபோன் பண்ணும்போது தான் இல்லை இந்த வந்துடுவேன் வந்துடுவேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணும்போது தான் இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு சின்னதாக மயங்கிட்டார், அதனால் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இங்கேருந்து பன்னெண்டரைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். போய் பார்த்துட்டு இருக்கும்போது ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருந்துச்சு. சரி ட்ரிப்ஸ் அவ்வளோதான் முடிய போது, முடிஞ்சுமே வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ற மனநிலையில தான் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். பட் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ பிபி ரொம்ப லோவானமே, அதாவது ஃபார்ட்டி லெவலுக்கு மேலே வந்தமே தான் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் மாதிரி அவருக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சிபிஆர் பண்ணி உடனே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கேயா கொண்டு போகணும் போது ஜெம்மில் வந்து நாங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டல், அதனால் அங்கேருந்து நாங்கள் கொண்டு போனோம். நீங்கள் ஹாஸ்பிட்டலோட சம்மரிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அவர் தவறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து அதான் வெளியிட்டிருந்தோம்.
ஃபஸ்ட்டு அதுதான் கொடுத்தோம்.
அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சடன் லோ பிபி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஆர்கன் டிசார்டர். இந்த மல்டி ஆர்கன் டிசார்டர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறையா பேருக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி பிபின்றது high B P and low B P வந்து எப்போ யாருக்கு வரும்னு நம்ம சொல்ல முடியாத ஒரு விஷயம். இதுதான் நடந்துச்சோ தவிர, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த முன்னாடி அவர் மது அருந்தியதால அது இதுன்னீங்க, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, எல்லாரோட மனுஷனுமே எல்லாருமே இன்றைக்கி வந்து குடிக்காதவங்கன்னு யாருமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்து தான் நம்ம வந்திருந்தோம். அது உங்களுக்கே எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு லிவர் இஷ்யூனால அவர் இறந்தாரா இல்லை பிபினால மல்டி ஆர்கன் டிசார்டர் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா மல்டி ஆர்கன் டிசார்டர் தான் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அது கூட இருந்த எங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிபியை ஷூட்டப் பண்ணுறதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணோம், எவ்வளோ ஹை லெவல் போகணுன்றது எங்களுக்கு தெரியும்.
ஏன் மல்டி டிசார்டர் ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னா, அப்பாவுக்கு ஹீமோக்ளோபின் கொஞ்சம் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிச்சு. அண்ட் நம்ம ட்ரீட்மெண்ட் மூலியமாக ஹீமோக்ளோபினும் பிபியும் ஷூட் அப் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை பண்ணாங்க. அப்பையும் வந்து சில ரீசன்ஸ்னால அது ஷூட் அப் ஆகாதனால தான் ஒரு ஒரு ஆர்கனாக வந்து ஃபங்க்ஷன் இழக்க ஆரம்பிச்சு. ஸோ இதுதான் ஹாஸ்பிட்டலோட சம்மரி.
சாரி, இதுதான் ஹாஸ்பிட்டலோட சம்மரி. இதை தாண்டி இப்போ சமீபமாக இன்டர்வியூ கொடுத்த எல்லாருமே லைக் வந்து பிஹெச்டி முடிச்சுட்டு ஆக்ஸ்ஃபோர்டில் they they have got doctorates so and so வாங்கின மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. பட் ஆனால் அவங்க யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வரல. நீங்கள் இன்ட்ரு இன்னைக்கு இன்டர்வியூல யார் யார் வந்து இதை விமர்சித்து பேசியிருக்காங்களோ அவங்க யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வரல. தயவு செஞ்சு அவங்க ஹாஸ்பிட்டலில் அப்பா நான் இங்கே ஐசியூவில் வச்சுருக்கேன்னா பக்கத்தில் கால் மாட்டிக்கிட்டே நின்று பார்த்து டாக்டர்கிட்ட ஒவ்வொன்றா ஒரு ஒரு நிமிஷம் கேட்டாங்க கிடையவே கிடையாது. ப்ளீஸ் அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக புரிஞ்சுக்கோங்க. மீதி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்க ஒருத்தவங்க கூட இன்டர்வியூ கொடுக்கல. ஏன்னா இந்த இந்த விஷயத்தை வச்சு ஆதாயம் தெரியும், இல்லை இந்த விஷயத்தை வச்சு விமர்சித்து இதை வச்சு இன்டர்வியூ கொடுத்து நான் பெரிய ஆள் ஆகி நான் பாப்புலர் ஆகணுன்ற அவசியம் கிடையாதுனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்க யாருமே இன்டர்வியூஸ் கொடுக்கவே இல்லை. அது ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய சொந்தங்கள். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியிலேருந்து எங்களுக்கு மீண்டு வரவே முடியல. இப்போயுமே என்னென்னா நிறையா பேர் எங்களுக்கு இன்டர்வியூ கேட்டாங்க. சொன்னேன், சார் சார் நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்ல அளவுக்கு மனநிலை எங்களுக்கு இன்னும் வரல. நீங்கள் அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போயுமே பாப்பா வந்து நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் சொன்னேன். இது கேட்டால் நான் எத்தனை தடவை மெடிடேஷன் கூப்பிட்டு போனேன், என்னென்ன விஷயங்கள் நான் பார்த்துக்கிட்டோன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஸோ இன்னுமே நாங்கள் வந்து அவர் அவர் இறந்துட்டார் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் வீட்டில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் தான். எங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் வந்து எங்கள் மாமா பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் போன ஜென்ரேஷன், அதாவது எங்களை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தவங்க எல்லாத்துக்குமே டிவி அப்படின்னு ஒன்று பார்த்தோம்னா அதில் வந்து இவங்கள இவங்க வராத ஒரு ஒரு ப்ரோக்ராமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவை வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவையை உருவாக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த டிவி ஜென்ரேஷன்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் ஹீஸ் அ கிரேட் லெஜெண்ட். நான் இப்போயும் அதான் சொல்கிறேன், அவர் ஒரு பெரிய லெஜெண்ட். என்னென்னா இந்த சமீப நாட்களில் வேணால் சில விஷயங்கள்னால அந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து தவறுதலாக பேசுறதுனால வேணால் மாறி இருக்கலாமே தவிர, மேடை கலைஞராக வந்து அவர் அவதரிக்கும் போது யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தானாக தான் வந்தார். அவருக்கும் நான் இப்போ என்ன சொல்லுவேன் இல்லை, சின்ன சின்ன எங்கள் அப்பா இறந்துட்டேன், அப்பா எங்கள் அப்பா இறந்துட்டேன். அதே மாதிரி அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவர் நாலாவது படிக்கும் போதே தந்தை இழந்த பிறகு தான் அவர் வந்தது. ஒரு பெரிய குடும்பம், அதுலேருந்து வெளியே வந்து தானாக உழைக்கணும்னு உழைச்சி ஒரு மேடை கலைஞராகி ஒன்று ரெண்டு ஸ்டேஜில் அவருக்கு டான்ஸோ சிங்கிங்கோ ட்ரம்ஸு வாசிக்கிறதோ மிமிக்ரி பண்ணுறதோ யாரும் சொல்லி கொடுத்து பண்ணல, தானாக கற்றுக்கிட்டது. அவ அவர் ஒவ்வொரு விஷயம் தானாக கற்றுக்கிட்டு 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 தான் மேடை வந்தார். மே மேடையில் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த மேடையில் வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் தன்னோட உழைப்பை கொடுத்தனால அதை ரசித்து தான் டிவிக்கு கொண்டு வர வச்சாங்க. டிவிலேயும் நூறு சதவீதம் தன்னோட உழைப்பை போடுவார். தென் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவுக்கு வந்தது. ஆனால் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேயே கலைமாமணி விருது கொடுத்தாங்க. இன்னைக்கு கலைமாமணி விருது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியும். அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஸ்டேஜுக்கு மேலே ஏறினார். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பாஸ்போர்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பல கண்ட்ரீஸ் போனாருன்றது தான் கலைமாமணி விருது கொடுத்தது. அதுக்கப்புறம் சினிமா வந்தார். சினிமா வந்ததுக்கப்புறம் எத்தனை மேடைகள். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சொல்லு சொல்கிறவங்க, எங்கள் ஊருக்கு வந்திருக்காரு, எங்கள் ஊர் கோயில் திருவிழா வந்தார், எங்கள் மேடையில் ஆடினார், எங்கள் ஊரில் வந்து ஷோ பண்ணியிருக்காரு அப்படின்றத உங்கள் மனசாட்சியே சொல்லும். ஏன்னா அது எங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி எத்தனை லட்சம் மேடைகள் ஏறியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மேடை கலைஞர் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய மாமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருந்திருக்காரு. அவர் இறந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் புகழை பேசலாம், அவர் நல்லதை பேசலாம். பட் ஏன் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதான் சொல்கிறேன்ல, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூஸ் வரணும், ஒருத்தர் வந்து தவறாக சொன்னால் மட்டும்தான் நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை வந்து இப்போ சமீப காலமாக வந்துட்டுருக்கு. அது நம்ம நம்ம எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் வந்து அதை கண்டுக்காமல் போயிடுவோம். ஏன்னா எங்களுக்கு எங்கள் குடும்பம் என்ன, எப்படி இருந்தோம், என்ன பண்ணோம்னு தெரியும். ஆனால் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தவறுதலாக இருக்குது. அவங்களுக்கு தெரியாதுல்ல, தெரியாமல் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் மக்களே நடந்த விஷயம்.
அண்ட் இன்னைக்கு இதுக்கப்புறம் மேபி ஏதாவது இன்ஃபர்மேஷனோ கொடுக்குறீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் ஆஸ் அ என்ன சொல்கிறது, ஆஸ் அ robo Shankar டாட்டராக இல்லை, ஒரு அப்பாவை இழந்த மகளாக சொல்கிறேன். அந்த உயிர் போச்சுன்னா அந்த உயிரை நிம்மதியாக இருக்க விடுங்க. இறந்ததுக்கு அப்புறமா அவங்க இன்னார் இப்படி இன்னார் அப்படின்ற அந்த ஆத்மாவை நிம்மதியாக இருக்க விடாமல் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த சமீப பதினாறு நாட்களுக்கு அப்புறமா நான் ஒரு ஒரு மீடியாவில் நான் சொல்கிறது அதுதான், அந்த ஒரு உயிர் போச்சுன்னா அந்த உயிரோட வேல்யூ அந்த ஃபேமிலிக்கு மட்டும் தான் தெரியும். அந்த அந்த ஆத்மா தயவு செஞ்சு நிம்மதியாக இருக்க விடுங்க. அதை தாண்டி விமர்சிக்கிறேன்ற பேரில் அவர் இன்னும் சாகடிக்காதீங்க. இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் நான் எங்கள் அப்பாவை கம்பீரமாக தான் பார்த்தேன். எங்கள் அப்பா கம்பீரமாக தான் இருந்தார். அவர் தவறும் போதும் ஒரு இருபது இறுதி ஊர்வலம் எல்லாத்தையுமே நான் கம்பீரமாக தான் கொடுத்தேன். அதனால் மக்களுக்கு எங்கள் அப்பா கம்பீரமாக இருக்காரு மட்டும்தான் நான் ஒரு தோட்டத்தை கொடுக்கணும். தாண்டி இதை இதை விமர்சிச்சோ, இவர் இவர் அப்படி இருந்தார், இவர் இப்படி இருந்தார், அவர் கடைசி நொடிகள் எப்படி இருந்துச்சுன்னு நாங்கள் பார்த்தோம். அது எங்களோட நினைவுகளாக எங்களுக்குள்ளேயே இருந்துட்டு போதும். அதை உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணணுன்ற எனக்கு பர்சனலாக எங்கள் யாருக்குமே விருப்பம் இல்லை. ஸோ ஒரு உயிர் போச்சுன்னா அந்த உயிரை வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆத்மா சாந்தி இருக்கிற அளவுக்கு என்ன பண்ணணும்னா விமர்சிக்காம அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அந்த அவருக்கு மேலே கடவுளாக இருந்து எங்களை பிளஸ் பண்ணுன்றதை மட்டும் தான் நீங்கள் வேண்டணுமே தவிர அவர் எப்படி இருந்தால் தெரியுமா, அவர் இப்படி குடிச்சார் தெரியுமா. இன்னைக்கு யாருமே இந்த இந்த லோகத்துலேயோ இந்த உலகத்துலேயோ
இல்லைங்க, நாற்பத்தாறு வயசில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தவறிட்டார். ஆனால் நாற்பத்தாறு வயசில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சாதித்தது பெரிய விஷயம். அவர் மைண்டில் இருந்த விஷயம் நிறையா விஷயம். ஸோ இது யாருமே வந்து பார்த்திங்கன்னா விரும்புக்குன்னு யாரும் பண்ணுறதில்லை. இதெல்லாம் வந்து சில காரணங்களால் தான் நடந்த விஷயம். அதுலேருந்து மீண்டு வந்தார். மீண்டு வந்ததை நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க. என்ன சொல்கிறது, விதி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இதான் நேரம். பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன சொல்கிறது, இவ்வளோ நாள் எங்கள் கூட இருந்து எங்களுக்கு உதவிட்டு இருந்தார், இப்போ கடவுளாக இருந்து இனிமேல் எங்கள் குடும்பத்தை உதவ போகிறாரு அப்படின்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா மூணு மாதத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்திருந்து அப்புறம் திரும்ப மீண்டு வந்தால் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ மீண்டு வந்த பிறகு தான் எங்களோட கல்யாணம். ஒரு பிள்ளைய பெற்றார், ஒழுங்காக கட்டி கொடுக்கல பாரு எல்லாத்தையும் அந்த நேரத்தில் அவர் குடிச்சேன்னு தானே ஒத்துக்கிட்டு இருந்தார். குடிச்சு எல்லாத்தையும் அழிச்சனால தான் நீ பிள்ளைய பாரு சும்மா ஒரு கோயிலில் போய் சும்மா தாலியை கட்டி கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கும். அதை மீறி தான் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி வச்சார்.
அதையும் நிறைய பேர் விமர்சனம் பண்ணீங்க. இவ்வளோ இது இல்லைன்றவங்க அன்றைக்கி ஏன்டா அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு. இன்றைக்கி அவர் இறந்துருவார்னு நமக்கு என்ன தெரியவா போகுது. அதே மாதிரி பேரனை அழகாக பார்த்துட்டு தான் போனார். அன்றைக்கி இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறதும் சரி, அக்காவுக்கு ஆறுதலாக இருக்கிறதும் சரி, அவன் தம்பி குட்டி பையன் ஒருத்தன் தான். ஸோ இதான் மக்களே, இது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் சொன்ன மாதிரி தான் இது. எங்கேனாலும் நாங்கள் இந்த ஊருக்குள்ளே எங்கேயாவது சுற்றிட்டு தான் இருப்போம். எங்கே பார்த்தாலும் நிப்பாட்டுங்க, பேசுங்க, கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எங்கிட்ட பேசு, டேரெக்டாக எங்கிட்ட பேசுங்க. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சமீபத்திலோட பாண்டிச்சேரி நாங்கள் அன்னை அரவிந்தர் ஆசிரமம் போயிட்டு வந்தோம். போயிட்டு வெளியே வந்தோம்னா அந்த தெரு ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்கலாம் ஓடி வந்து அன்னைப்பா பொண்ணுப்பா நாங்கள் வீடியோ பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இந்த இளநீ சாப்பிடு, இந்த இதை வச்சுக்கோ அது வச்சுக்கோன்ட்டு இந்த இந்த இது முதற்கொண்டு பாப்பாவுக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிறையா மணி மாலையெல்லாம் எங்களுக்கு கொடுத்து அவ்வளோ இது இப்போ பண்ணாங்க. எங்களுக்கு அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரோட்டில் என்ன சொல்கிறது, அழுதுட்டு தான் வீட்டுக்கு வெளியே வந்தோம். இந்த அன்புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. எங்களுக்கு இந்த மாதிரி சொத்து நிறைய எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எனக்கு இவங்க போதும், நாங்கள் இதுக்கப்புறம் ஓட ரெடி. இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸை வந்து நாங்கள் மீண்டு வந்துடுவோம். அதுலேருந்து ஏன்னா உழைக்க நாங்கள் ரெடி, வேலை கொடுக்க நீங்கள் கொடுக்க கொடுக்க நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அவ்வளோதான் பாப்பா, மனசை விட்டு அவ்வளோதான் பேசியாச்சு. ungal Pandiyamma மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க. பட் மக்கள் பொது பொதுவாக தமிழக மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க. இதுக்கப்புறம் திரும்ப நீ கம்பேக் ஆகி வரணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஓடணும். ம் ம்
டைம் எடுக்கும் ஆப்வியஸாக. எல்லாரும் அப்பா மாதிரி தானே எனக்கும் அது அப்பா. It takes time, but for sure திருப்பி என்னோடய ஒர்க்ஸ் எல்லாமே நான் ரெஸ்யூம் பண்ணுறேன். ஏன்னா அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள் கடமைகள் எங்களுக்கு நிறைய இருக்குது. அது மக்களுக்கும் சரி துறைக்கும் சரி நிறைய கடமைகள் பொறுப்புகள் எங்கள் எங்களை நம்பி அவர் விட்டுட்டு போயிருக்காரு. ஒரு ஒரு துறையிலும் கண்டிப்பாக நாங்கள் ஒரு ஒருத்தர் சாதிச்சு நிற்போம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. திருப்பி நாங்கள் ஒர்க்ஸ் ரெஸ்யூம் பண்ணுறோம். மாமா அவரோட டிரெக்ஷன் வேவை இன்னும் டூ எக்ஸ் த்ரீ எக்ஸில் ஓடுறாரு. என்னோட மூவி சைட் நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணி திருப்பியும் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் கமிட் ஆகிருக்கு. ஸோ அதுக்காக ஓட போகிறேன். அண்ட் அம்மா வந்து எல்லா சேனல்ஸ்லேயும் அம்மாவை நீங்கள் இன்னும் நிறைய பார்க்கலாம். பெரிய திரையில் இன்னும் நிறைய அம்மாவை பார்க்கலாம். ஸோ இங்கே ஏன் அம்மா நான் உட்கார வைக்கலைன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ரெக்கவரிங் பீரியட் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் கண்டிப்பாக அவங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் vlog வந்து அவங்களுடைய அடுத்த மூவியோ இல்லை சீரியல் அப்டேட்டோட தான் நான் கொடுப்பேன். இதை சம்மந்தப்பட்டு எங்கள் அம்மாவுக்கு நான் vlog கொடுக்க மாட்டேன். அடுத்து அவங்களோட படம் இல்லை சீரியல் இல்லை ஏதோ ஒரு புது விஷயத்தோட அப்டேட்டோட தான் vlog-ஆக இருக்கும். அவங்க நீங்கள் ஹாப்பியாக மட்டும்தான் பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே அவங்கள எங்களை தான் அப்படி தான் ஹாப்பியாக பார்த்துருக்கீங்க. ஸோ அவங்கள சோகமாக நான் வந்து வீடியோவில் காமிக்க விரும்பலை. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் அம்மா இல்லை. பட் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் மம்மி வந்து ஒரு புது அப்டேட்டோட தான் உங்ககிட்ட வருவாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் அதிகமாக இருக்கோம். நீங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டுறது என்னென்னா எங்களுக்கு இன்னும் பலம், இன்னும் ஆரோக்கியம் ஆரோக்கியம் அதுக்கப்புறம் இன்னும் நம்பிக்கை, அப்பாவோட ஆசீர்வாதம் மட்டும் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன். அது இருந்தால் போதும், ஓடுறதுக்கு நாங்கள் ரொம்ப தயாராகவே இருக்கோம். இன்னும் அதிகமாக நாங்கள் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். பட் ஆனால் எனக்குள்ளே இருக்க அந்த சில விஷயங்களை நான் உடச்சி வெளியே வரத்துக்கு பர்சனலாக கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஆனால் கூடிய விரைவில் indraja உங்கள் பாண்டியம்மாவாக வந்துடுவேன், ஆப்வியஸாக வருவேன். அதை தான் வீட்லேயும் எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எங்களுக்கு அது தெரியும் எவ்வளோ ஒரு இறுக்கமாக இருக்குது, அது எவ்வளோ பெரிய கஷ்டம். இப்போ தான் தெரியுது, ஒரு அப்பா இல்லைன்னா வீட்டில் பெரிய கஷ்டம் எப்படி ஹேண்டில் பண்ணி வரணுன்றது தெரியுது. பட் வருவேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக வந்துடலாம் மக்களே. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பயும் வேணும். வந்துடுவா, சீக்கிரமாக indraja வந்துடுவா. திரும்ப இந்த பழைய மாதிரி நம்ம ஓடிடுவோம். இப்போதைக்கு எங்களுக்கு இருக்க மிக பெரும் சப்போர்ட், எங்களுக்கு பேசுகிறதுக்கு சந்தோஷம், கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு முக்கியமான ஆளாக வந்து ungal Pandiyamma மக்கள் மட்டும்தான். நன்றி மக்களே.
அண்ட் எஸ், இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. அப்டேட்ஸ் இருக்குது, நிறைய நல்ல விதமான ப்ரமோஷன்ஸ் இருக்குது. நான் இப்போவே சொல்லிடுறேன், முன்னாடிலாம் வந்து நம்ம ப்ரமோஷன் சொல்ல மாட்டோம், இது வீடியோ எதுவுமே சொல்ல மாட்டோம். நல்ல வித ப்ரமோஷன்கள் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லா வீடியோக்களும் வரும். பாய்.
பாய்.